ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே vlog பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வாசலில் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டிஷ் செய்ய வேண்டியது இருக்கிறனால கடகடன் வேலையை தொடங்கிட வேண்டியதான். சேப்பக்கிழங்குலாம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் சேப்பக்கிழங்கு வந்து வேக வச்சிட்ருக்கேன். புடலங்காய் வந்து கூட்டு, ஸோ புடலங்காவும் வேக வச்சுட்டு சைடில் பார்த்திங்கன்னா கடலை பருப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சுருக்கேன். அப்படி வேக வைக்கும்போது பருப்பு வந்து நல்லா எல்லோஷும் க்ரீனும் அப்படி அழகாக தெரியும். ஸோ அதுக்காக துவரம் பருப்பும் வேக வச்சுருக்கேன். ஏர்லி மார்னிங்கே நான் சீக்கிரம் 5 o'clock எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கட கட கடன்னு செஞ்சுட்டு ப்ரீ பிளான் பண்ணாலும் எவ்வளோ டிஷ்ஷும் என்னால் செய்ய முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி மாவு வந்து நேற்று அரைச்சிருந்தேங்க. ஸோ ஃபஸ்ட் நாளுங்கிறனால இட்லி ஊற்றிலாம். இது வந்து இட்லி தோசை எல்லாம் சூப்பராக வருங்க. நல்லா சாஃப்டாகவும் இட்லி வந்து வந்தது. ஸோ வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி இட்லி தான். ஸோ அதனால் ராகி இட்லி ஒரு சைடு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வடை வந்து செஞ்சிட்ருக்கேன். அதையும் செஞ்சிட வேண்டியதான். காலையில் குட்டீஸ் வந்து எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க, வீட்டில் சாப்பிட்டுட்டும் போவாங்க. ஸோ அதனால் கட கட கடன்னு மார்னிங்கே வந்து செஞ்சலான்னு ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், பருப்பு வடையும் செஞ்சு முடிச்சிட்டோங்க. சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
சமையலெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ என்னென்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அவரைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். பருப்பு வடை நல்லா புதினா கொத்தமல்லிலாம் போட்டு செஞ்சுருக்கேன். அப்புறம் ரசம், தக்காளி பெப்பர் போட்டு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்புலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு அதை தாளிச்சிருக்கேன், கெட்டி பருப்பு மாதிரி. ஸோ இதில் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து பருப்பு கெட்டி பருப்பில் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா பிடிக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்குல பாருங்க ஃப்ரை பண்ணி தான், இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சம்மர்னாவே தயிர் இல்லாதே தயிரை வந்து தாளிக்கல இன்றைக்கி கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு பாயாசம். இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் எப்போவுமே செய்வேன், என்னோடய ஃபேவரட் டிஷ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் பச்சை பட்டாணி மொச்சக்கொட்டைலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்க சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு இன்றைக்கி ஃப்ரைடேங்கனால கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. தரிசனம் சூப்பராக இருந்தது. அது முடிச்சுட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் தான் இது. இதோட சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர். ஸோ கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் எடுத்து கொடுத்துருக்காங்க. சாரியில் வந்து திலகம் சேஃப் இருந்தது. ஸோ அதனால் அதே வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி நெக்லேயும் வந்து ஸ்லீவ்லேயும் வந்து திலகம் சேஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் red colour stone green colour stone use பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து செக்குடு டிசைனில் கேட்டாங்க. ஸோ செக்குடு பேட்டர்ன் வந்து போட்டாச்சு. ஆரி ஒர்க் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க்கு. ஸோ நான் வந்து இதை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுவேன். அதுவும் க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறதுனா இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து ப்ரைடல் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து வர வீடியோஸ்லலாம் நான் போட்ட வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரீதா சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் பிளாகோடு சந்திக்கிறோம். பாய் ஃப்ரம் Preetha's Samayal.